இந்த தப்பை செய்தால் சோல்டர் இறக்கம் வரதான் செய்யும். அப்படி என்னங்க நம்ம தப்பு செய்கிறோம்? நம்மளுக்கு பெரிய கம்ப்ளைண்ட்டாக ப்ளவுஸில் இருக்கிறதே இந்த சோல்டர் இறக்கம் தான். இந்த சோல்டர் இறக்கத்தை எப்படி தாங்க சரி பண்ணுறது? ஆக்சுவலாக சில கஸ்டமர்கள் குறை சொல்லணுங்கிறதுக்காகவே சொல்கிறாங்க, சில பேர் உண்மையிலேயே அது கம்ப்ளைண்ட்டாக இருக்கும், அதை சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த சோல்டர் இறக்கம் வராமல், அதாவது சோல்டர் இறக்கம் வந்துச்சுன்னா பிரேசியர் வெளியில் தெரிகிற அளவுக்கு சோல்டர் இறக்கம் வருது. இது எதனால் வருது? கட்டிங்களையும் ஸ்டிச்சிங்களையும் அப்படி நம்ம என்ன தப்பு செய்கிறோம்? இதையெல்லாம் நம்ம இன்னைக்கு ரொம்ப டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நியூ ஃபேஷன் சேனலில் இன்னைக்கு நம்ம சோல்டர் இறக்கத்துக்கு ஒரு சொல்யூஷனை உங்களுக்கு புரிகிற விதத்தில் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். ஆக்சுவலாக ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தாலும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. அதனால் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
சோல்டரினுடைய இறக்கத்தினால பிரேசியர் வெளியில தெரியுது. நான் இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி நம்ம செய்யக்கூடிய தவறுனால தான் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சோல்டர் இறங்கி பிரேசியர் வெளியில தெரியுது. சரி, இதை எப்படி நம்ம சரியா சோல்டர் இறங்காம ஃபிட்டிங்கா கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் செய்யணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம ஒரு அளவு பிளவுஸை வச்சு உங்களுக்கு டெமோ காட்ட போறேன். சோல்டர் இறங்காம இருக்கணும் அப்படின்னா கட்டிங்ல நம்ம சில மெத்தடுகளை சரியா ஃபாலோ பண்ணணும். எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இப்ப நான் வந்து இந்த அளவு பிளவுஸினுடைய அளவுக்கு தான் பேக் தட்டை வரைஞ்சிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன், நீங்க நல்லா பாருங்க. ஆக்சுவலா சோல்டர் இறக்கம் என்பது நிறைய டெய்லர்களுக்கு கம்ப்ளைண்டாவே இருக்கு. இதை இன்னைக்கு சரி பண்ற விதமா தான் நம்ம ஒரு பிளவுஸ் அளவு பிளவுஸை எடுத்து அதை கட்டிங் பண்ணி சரியா ஸ்டிச்சிங் பண்ணியும் காட்ட போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அளவு பிளவுஸினுடைய உயரம் சரியா 14 இன்ச்சு இருக்கு. சரியா? அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அளவு பிளவுஸ் எப்படி திருப்பிக்கிறோம். திருப்பிக்கிட்டு பாடி லூஸா கனெக்ட் பண்ண போறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. பாடி லூஸ் வந்து சரியா 21ல இருக்கு. இப்ப 14 இன்ச்சு உயரத்துக்கும் 21 இன்ச்சு பாடி லூஸுக்கும் நம்ம எப்படி பேக் தட்டை சரியா வரையணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். பாருங்க தோழர்களே, நேரத்தின் அருமை கருதி நான் வரைஞ்சி வச்சுட்டேன். வரைஞ்சி வச்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு அளவு சொல்றேன். நம்ம அளவு பிளவுஸ்ல எவ்வளவு எடுத்தோம்? அளவு 14 இன்ச்சு எடுத்தோம். அரை இன்ச்சு சேர்த்து வச்சு 14.5 இன்ச்சுல நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ஷோல்டர்ல தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு போயிடும். சரியா? பாடி லூஸ் எவ்வளவு எடுத்தோம்? நல்லா கவனிச்சு பாருங்க. நான் எவ்வளவு வச்சிருக்கேன்? 10.5 வச்சிருக்கேன். 10.5யும் 10.5யும் 21, 21ம் 21ம் 42 இன்ச்சு. இப்ப 42 இன்ச்சு பிளவுஸுக்கு தான் சோல்டர் இறக்கம் வராம எப்படி சரியா கட்டிங் பண்ணணும், அதை எப்படி சரியா ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா விளக்கிக்கிட்டு இருக்கேன். இப்ப அடுத்து முக்கியமான விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து பின்னாடி வரைஞ்சிருக்கோம் தெரியுமா, இது எல்லாம் மேட்ரு கிடையாது. சோல்டர் இறக்கத்துக்கு என்ன முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கழுத்தினுடைய அகலம் எவ்வளவு வைக்கணும், ஹாம்கோலுடைய ரவுண்டு எவ்வளவு வைக்கணும், இது ரொம்ப முக்கியம். இதுல பண்ணக்கூடிய தவறுகள் தான் கழுத்தினுடைய அகலத்திலையும் ஹாம்கோலினுடைய ரவுண்டுலையும் நம்ம பண்ணக்கூடிய தவறு தான் சோல்டர் இறக்கத்திற்கு காரணம். சரி, இப்ப 42 இன்ச்சு சைஸுக்கு எவ்வளவு நம்ம கழுத்தினுடைய அகலம் வைக்கணும், நல்லா கவனிச்சு பாருங்க. நான் 3.25 இன்ச்சு வைக்கிறேன். அப்போ 3.25 இன்ச்சு வச்சா 3.25 3.25 6.5 இன்ச்சு அகலம் வருது. சரியா? ஓகே, இப்போ 3.25 இன்ச்சு நம்ம வச்சுட்டோம். தச்சதற்கு பின்னாடி நான் உங்களுக்கு இதனுடைய டீட்டெயிலை எக்ஸ்பிளைன் பண்றேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அடுத்து நம்ம ஹாம்கோலுடைய ரவுண்டு எவ்வளவு எடுக்கணும் நல்லா கவனிச்சு பாருங்க. 42 இன்ச்சு சைஸுக்கு கரெக்டா அந்த முனை இருக்கு பார்த்தீங்களா, இங்க இருந்து நான் அளவு எடுக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த கோடு இருக்கா, இந்த கோடு இருக்கா, இந்த முனையில இருந்து இந்த ஒரு இன்ச்சை நான் இப்படி வைக்கிறேன். வச்சு மார்க் பண்றேன். மார்க் பண்ணிக்கிட்டேன்னா மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நான் எங்கே இருந்து கரெக்டா வரைஞ்சு ரவுண்டு போடுறேன் அப்படிங்கிறதையும் கவனிச்சு பாருங்க. கழுத்தினுடைய அகலமும் ஹாம்கோலுடைய ரவுண்டுலையும் நம்ம செய்யற தப்பு மட்டும்தான் சோல்டரோடைய இறக்கத்துக்கு காரணம். இப்ப பாருங்க, நான் எங்க இருந்து ரவுண்டு எடுக்கிறேன் அப்படின்னு தெரியுதா? இப்படி வருது. அதாவது நேர்கோடு இந்தா இருக்கு. இந்த நேர்கோட்டுல இருந்து இப்படியே கொண்டுட்டு வந்து கரெக்டா நம்ம மார்க் பண்ண அந்த ஒரு இன்ச்சில் கொண்டு வந்து அப்படியே வளைச்சு கொண்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டியிருக்கேன்னா இந்த மாதிரி நீங்க கட் பண்ணணும். சரி, இப்ப வந்து நம்ம ஒரு இன்ச்சு வச்சுட்டோம் பாருங்களேன். இந்த ஒரு இன்ச்சு வச்சுட்டோமா, தைக்கிறதுக்கு எவ்வளவு வரும்? அரை இன்ச்சு போயிடும். அப்ப நம்மளுக்கு கரெக்டா இந்த இடத்துல வரும். இந்த இடத்துல வரும்போது ஹாம்கோல் ஃபிட்டிங் பர்ஃபெக்டா இருக்கும். நான் அதை தைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நம்ம இந்த பேக் தட்டை கட்டிங் பண்ணிடுவோம். அதே மாதிரி நம்ம எப்படி வரைஞ்சோமோ அதே போன்றுதான் கட்டிங் பண்ணணும். நல்லா கவனிச்சு பாருங்க. அதுல இருந்து மிஸ் பண்ணிடக்கூடாது, சரியா? ஏன்னா நம்மளுக்கு வந்து சோல்டர் இறக்கத்துக்கு தான் இப்போ வந்து அந்த டவுட்டை மட்டும்தான் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, நான் கட்டிங் பண்றேன். கரெக்டா நான் எப்படி வரைஞ்சேனோ அதே மாதிரி கட்டிங் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். அவ்வளவுதான் நண்பர்களே. இப்போ பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே சரியா கட்டிங் பண்ணிட்டோம். கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி இந்த அர்க்காத்தெல்லாம் இங்கெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் இப்போதைக்கு உங்களுக்கு தேவையில்லை. நம்ம சோல்டர் இறக்கத்துக்கு மட்டும்தான் சொல்யூஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, இந்த இடத்துல லைட்டா பிசுறு இருக்கு, அதையும் தட்டி விட்டுட்டேன். நான் சோல்டர் வரைஞ்சேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து கரெக்டா கொண்டு வந்து இந்த இடத்துல இறக்கிருக்கேன் பாருங்க. இந்த இடம் தான் பாடி லூஸ் வரக்கூடிய இடம், சரியா? இந்த இடத்த மட்டும் நான் அர்க்காத் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதே மாதிரி கழுத்தினுடைய அகலத்தையும் அர்க்காத் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ நம்ம பேக் தட்டை கட்டிங் பண்ணிட்டோம். பேக் தட்டில் சோல்டர் இறங்காம இருக்கணும் அப்படின்னா எதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னேன்.
கழுத்தினுடைய அகலம் ரொம்ப முக்கியம், ஹாம்கோலுடைய ரவுண்டு முக்கியம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட்லையும் இந்த ஹாம்கோலுடைய ரவுண்டை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக காட்ட போறேன். பேக் தட்டை கட்டிங் பண்ணி முடிஞ்சோம்னா ஃப்ரண்டை கட்டிங் பண்ணணும். ஃப்ரண்டை கட்டிங் பண்ணுவதற்கு நான் கிராஸாக போட்டுக்கிட்டேன். இதனுடைய டீட்டெயில்லாம் இப்போ நம்மளுக்கு தேவையில்லை. அடுத்து பாருங்க, நம்ம பேக் தட்டினுடைய சோல்டர் அளவுக்கு நான் சரியா கட்டிங் பண்ணிக்கிட்டேன். நல்லா பாருங்க, இதுல எக்ஸ்ட்ராலாம் கட்டிங் பண்ணல, சரியா? அடுத்து நம்ம ஹாம்கோல் ரவுண்ட் எடுக்க போறோம். ஹாம்கோல் ரவுண்டில் நல்லா கவனிச்சு பாருங்க, நான் எந்த மாதிரி கட்டிங் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. பேக் தட்டில் நம்ம எப்படி ஹாம்கோலுடைய ரவுண்டை எடுத்தோமோ அதே அளவுக்கு தான் இப்போ நான் ஃப்ரண்ட்லையும் வெட்டியிருக்கேன். இதுலையும் எந்த சேஞ்சஸும் கிடையாது. அப்போ எதுல தான் நம்ம சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கிட்டே வாங்க. சோல்டர் இறக்கத்துக்கு இன்னைக்கு நம்ம ஒரு தீர்வு காணுவோம். பாருங்க தோழர்களே, அடுத்து நம்ம இந்த இடத்த கட்டிங் பண்ணி கிராஸா கட்டிங் பண்ணிக்கிட்டோம். அடுத்து இந்த பக்கமும் கீழே அரை இன்ச்சு வர்ற அளவுக்கு கட்டிங் பண்ணிக்கிட்டேன். கட்டிங் பண்ணி முடிச்சோன்னா நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கழுத்தினுடைய அகலம் 3.25 வச்சோம்ல, அதே 3.25 தான் ஃப்ரண்ட்லையும் நம்ம வைக்கணும். இப்போ ஃப்ரண்ட்லையும் நான் அர்க்காத் பண்ணிக்கிறேன். சரியா? அர்க்காத் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் பேக் தட்டை எடுத்துடுறேன். பேக் தட்டை எடுத்துட்டு கிராஸினுடைய அளவுகள்லாம் வச்சதுக்கு பின்னாடி முன் தட்டினுடைய ஹாம்கோல் பகுதியை குடஞ்சு கட்டிங் பண்ணணும். அதை எப்படி குடஞ்சு கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அதாவது கிராஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். இதனுடைய டீட்டெயில் எல்லாமே நான் அடுத்த வீடியோக்களில் சொல்றேன். இன்னைக்கு நம்ம சோல்டர் இறங்காம இருக்கிறதுக்கு எப்படி கட்டிங் பண்ணணும், அதை எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் இதை அப்படியே திருப்பிட்டேன். திருப்பி முடிச்சோடனே நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. ஏன் நான் இந்த வெயிட் வைக்கிறேன்னா துணி நழுவாம இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வெயிட் வைக்கிறேன். சரி, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, பிளவுஸ்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி முன் கிராஸினுடைய ஹாம்கோல் பகுதி. இந்த ஹாம்கோல் பகுதியை நம்ம சரியா கட்டிங் பண்ணா மட்டும்தான் ஹாம்கோல் சுருக்கம் வராது, சோல்டர் தனியா கலண்டு உழுகாது. அப்ப நம்ம இதை எப்படி கட்டிங் பண்ணணும், எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணணும் நல்லா கவனிச்சு பாருங்க. நான் கட்டிங் பண்ண போறேன். இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன். அதாவது சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நிறைய டெய்லர்கள் கட்டிங் பண்றதை பார்த்துருக்கேன். இங்க இருந்து ஆரம்பிப்பாங்க. அதாவது இந்த பாருங்களேன், இங்க இருந்து ஆரம்பிப்பாங்க. இங்க இருந்து ஆரம்பிச்சு இப்படியே குடஞ்சு இப்படி கொண்டு வந்துருவாங்க. நீங்க இப்படி ஆரம்பிச்சு கட்டிங் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடம் சுருக்கம் ஏற்படும். சுருக்கம் ஏற்பட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா லூஸ் ஏற்படும். லூஸ் ஏற்படும் போது நம்ம சொல்லவே தேவையில்ல, சோல்டர் கலாண்டுரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல அரை இன்ச்சு இருக்கும். இந்த இடத்துல போக போக இந்த இடம் மட்டும் பெருசா இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. இப்ப நான் எப்படி கட்டிங் பண்றேன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். நான் கரெக்டா நான் எந்த இடத்துல வெட்டி கட்டிங் பண்ணியிருக்கேனோ அதே இடத்துல வச்சு நான் அப்படியே கட்டிங் பண்றேன். நல்லா கவனிச்சு பாருங்க.
தெரியுதா உங்களுக்கு நான் எந்த அளவு கட்டிங் பண்ணியிருக்கேன்னு? இங்க இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த இருக்கு அதனுடைய எஜ்ஜு கூட இந்த இருக்கு. இங்க இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி இப்படியே கொண்டு வந்திருக்கேன். சரியா? கொண்டுட்டு வந்தவொடனே அடுத்து பாருங்க, இந்த இடத்துல லைட்டா பிசுறு இருக்கு, அதை கட்டிங் பண்ணிட்டேன். சரி, இப்ப நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம், இது எவ்வளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? பாருங்களேன், சரியா அரை இன்ச்சில் நான் கட்டிங் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த ரவுண்டு எடுக்கக்கூடிய இடம் அரை இன்ச்சில் இருக்கணும். இந்த இடம் இருக்கக்கூடாது, இந்த இடமும் இருக்கக்கூடாது. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த ரவுண்டு வர்ற இடத்துல அரை இன்ச்சு இருக்கா, ரவுண்டு அரை இன்ச்சு இருக்கா, பக்கத்துல பாருங்க அரை இன்ச்சு இருக்கா, அடுத்து பாருங்களேன் அரை இன்ச்சுல இருந்து குறைஞ்சிருது, குறைஞ்சிருதா? அதே மாதிரி இந்த இடத்துலயும் பாருங்களேன் அரை இன்ச்சுல இருந்து குறைஞ்சிருது. ஆக்சுவலா நம்ம இந்த முனையில இருந்து கட்டிங் பண்ணி அப்படியே அரை இன்ச்சு அளவுக்கு எடுத்து கரெக்டா முனையில கொண்டு வந்து நிப்பாட்டி இந்த அரை இன்ச்சு அளவுக்கு தான் குடையணும். சரியா? இப்ப நம்ம முன் கிராசினுடைய ஹாம்கோல் ரவுண்டு எடுத்ததற்கு பின்னாடி நம்ம இந்த மாதிரி தான் குடைஞ்சு கட்டிங் பண்ணியிருக்கோம். நான் குடைஞ்சு கட்டிங் பண்ணதை கூட வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு, பாருங்களேன் சரியா இருக்கா? இப்ப பாருங்களேன், இந்த எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இங்க இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், கரெக்டா இங்க முடிச்சிருக்கேன். இதே மாதிரி கட்டிங் போடுங்க. கட்டிங் போட்டு ஒரு வீடியோவில் ஸ்டிச்சிங் பண்ணி நீங்களே நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க எந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பேக் தட்டோட இந்த ஃப்ரண்டையும் அனலைஸ் பண்ண போறேன். அடுத்து நம்ம பேக் தட்டை எடுத்துட்டோமா, சும்மா யதார்த்தமா தான் இதெல்லாம் பார்க்கணும் நம்ம. ஏன்னா இந்த ப்ராப்ளங்கள் வந்து நிறைய வருது. அதனால தான் இன்னைக்கு நம்ம இதை வந்து டவுட்டா எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல. இப்போ நான் ஃப்ரண்டா வச்சுட்டேன், நல்லா கவனிச்சு பாருங்களேன். இந்த இடத்துல பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் ஒன்றா இருக்கு. நான் 3.25 இன்ச்சு குடஞ்சேனா அதுவும் ஃப்ரண்ட்ல குடஞ்சதும் பேக்ல குடஞ்சதும் ஒன்றா இருக்கு. இப்போ பார்த்தீங்களா ஹாம்கோலுடைய அந்த குடஞ்சு கட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு வேணா உங்களுக்கு மார்க் பண்ணி கூட காட்டுறேன். இந்த அளவுக்கு இருக்கா? இப்படி கட்டிங் பண்ணுங்க. நீங்க இப்படி கட்டிங் பண்ணாலே ஹாம்கோல் சுருக்கம், சோல்டர் கலண்டு உழுகிறது இதெல்லாம் வரவே செய்யாது. 42 சைஸ் பிளவுஸுக்கு ஹாம்கோல் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணணும், அதே மாதிரி ஃப்ரண்ட்ல எந்த அளவுக்கு குடஞ்சு கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். அடுத்து கையை கட்டிங் பண்ணி கையிலையும் நம்ம குடையணும்ல, அந்த குடையிறது எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துருவோம். அடுத்து நம்ம இப்போ கட்டிங் பண்ண பிளவுஸினுடைய கையை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபுல்லாக கட்டிங் பண்ணதுக்கப்புறம் அப்படி விரிச்சு காட்டுறேன் பாருங்களேன், எந்த ஷேப்பில் நான் கட்டிங் பண்ணியிருக்கேன்னு தெரியுதா? அடுத்து நம்மளுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிளவுஸினுடைய முன்பகுதியில் நம்ம எந்த அளவுக்கு குடஞ்சு கட்டிங் பண்ணணுமோ அதே அளவுக்கு தான் கையிலையும் கட்டிங் பண்ணணும். ஆக்சுவலாக நம்ம முன்பகுதியில் அரை இன்ச்சு கட்டிங் பண்ணியிருந்தோம்னா அதே அரை இன்ச்சு தான் இதுலையும் கட் பண்ணணும். அல்லது முன்பகுதியில் முக்கால் இன்ச்சு கட் பண்ணியிருந்தோம்னா அதே முக்கால் இன்ச்சு தான் இதுலையும் கட் பண்ணணும். நீங்க முக்கால் இன்ச்சு கட் பண்ணீங்க அப்படின்னா பிளவுஸ் போடவே முடியாது. அரை இன்ச்சு கால் இன்ச்சோட நிப்பாட்டிக்கங்க. பாடி, அதாவது பாடி மட்டும் நல்லா பெருசா இருக்கும், இடுப்பு ரொம்ப சிறுசா இருக்கும்ல, அவங்களுக்கு நீங்க வந்து அரை இன்ச்சு கண்டிப்பா கம்பல்சரியா குடஞ்சீங்கன்னா ஃபிட்டிங் கரெக்டா இருக்கும். இப்ப நான் வந்து கையினுடைய முன்பகுதியையும் குடஞ்சு கட் பண்ண போறேன்.
தோழர்களே, இப்போ நம்ம முன்பகுதியையும் குடஞ்சி கட் பண்ணிட்டோம். கட் பண்ணதுக்கு முன்னாடி தைக்கிறதுக்கு உண்டான அடையாளம் இந்த இடத்துல நான் பண்ணிக்கிறேன். பண்ணி முடிச்சோன்னா பாருங்க, கரெக்டாக எந்த அளவுக்கு நான் சேஃபாக கட் பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ இதனுடைய அளவையும் உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிச்சிடுறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. இதை நம்ம எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணியிருக்கோம்? சரியா அரை இன்ச்சில் கட்டிங் பண்ணியிருக்கோம். முன்பகுதியை எவ்வளோ கட்டிங் பண்ணோம்? அரை இன்ச்சு. ஆக்சுவலாக இது நம்ம பிளவுஸினுடைய முன்பகுதியில் கட்டிங் பண்ண குடஞ்சு கட்டிங் பண்ண அந்த பீஸு, இது கையில குடஞ்சு கட்டிங் பண்ண பீஸு. இது ரெண்டையுமே நான் உங்களுக்கு கண் முன்னாடியே வித்தியாசத்தை காமிக்கிறேன் பாருங்க. சரியா அரை இன்ச்சு இருக்கு. அதே மாதிரி இந்த இடமும் சரியா அரை இன்ச்சில் இருக்கு. இந்த மாதிரி கட்டிங் பண்ணுனா கண்டிப்பா சோல்டரோட இறக்கம் வரவே செய்யாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா ஃபிட்டிங்காக ஆயிரும் பிளவுஸு. இப்போ நம்ம கையையும் குடஞ்சு கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். தோழர்களே, 42 சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை எந்த மாதிரி கட்டிங் பண்ணணும், ஃப்ரண்ட் பகுதியினுடைய ஹாம்கோல் ரவுண்டு எந்த மாதிரி கட்டிங் பண்ணணும் ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இப்போ நம்ம அதனுடைய தொடர்ச்சியை தான் பார்க்க போறோம். அதனுடைய தொடர்ச்சி என்ன அப்படின்னா, சோல்டரை எந்த அளவுக்கு ஜாயின் பண்ணணும், அதே மாதிரி கையை எப்படி ஜாயின் பண்ணணும், சுருக்கம் வராம கரெக்டா அவங்க கொடுத்த அளவு பிளவுஸ் அளவுக்கு அந்த ஹாம்கோலுடைய ரவுண்டை எப்படி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்போ பாருங்க, நம்ம முதல் கட்டமா பிளவுஸை கட்டிங் பண்ணி கிராஸ் எல்லாத்தையுமே தச்சு முடிச்சிட்டோம். தச்ச உடனே இந்த கிராஸ் இருக்கு பாருங்க, சென்டர் கிராஸ், நம்ம ஊக்குப்பட்டி போடுவோம்ல, இந்த இடத்துல ரெண்டும் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்றேன். ரெண்டுமே சரியா இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த கழுத்தும் இந்த நெக்கும் கரெக்டா ரவுண்டுல இருக்கா அப்படிங்கிறத செக் பண்றேன். கரெக்டா இருக்கு. இந்த ரவுண்டு கரெக்டா இருக்கு. இதுவும் முன்ன பின்ன வரக்கூடாது. அதே மாதிரி ஒன்னு பெருசாகவும் ஒன்னு சிறுசாகவும் ஆகக்கூடாது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒன்னு பெருசாகவும் ஒன்னு சிறுசாகவும் ஆகக்கூடாது. அப்படி ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, ஒரு ஹாம்கோல் ரவுண்டு வந்து டைட்டா இருக்கும், ஒரு ஹாம்கோலுடைய ரவுண்டு வந்து லூஸா இருக்கும். அதாவது ஒரு கை டைட்டாகவும் ஒரு கை லூஸாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னா முதல்ல நம்ம தைக்கும் பொழுதே இதை சரியா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பாத்துக்கிறோம். கரெக்டா இருக்கு. அடுத்து பாருங்க, நம்ம கிராஸை தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு அனலைன்ஸ் பார்த்தோம். அடுத்து நம்ம கீ பட்டியெல்லாம் தச்சு முடிச்சிட்டோம். கீ பட்டியை தச்சு முடிச்சதுக்கு பின்னாடி நம்ம தச்சிருக்கிற கிராஸ் எல்லாமே சரியா இருக்கான்னு செக் பண்ணணும். நல்லா பாருங்க, இந்த கழுத்தும் இந்த கழுத்தும் சேமா இருக்கு. நம்ம நடுவுல குடிச்சிருக்க அந்த டாட்டும் இந்த டாட்டும் சரியா இருக்கு, சேமா இருக்கு, அதாவது ஒன்னா இருக்கணும். அதே மாதிரி இந்த பட்டிக்கும் நம்ம கிராஸ் பெல்ட்டையும் ஒன்னா ஜாயின் பண்ணியிருக்கோம் தெரியுமா, அந்த ரெண்டு ஜாயிண்டும் ஒன்னா இருக்கணும். அடுத்து கீழ் பகுதியிலையும் ஒன்னா இருக்கு, எல்லாமே சேமா இருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம வந்து இதையெல்லாம் கரெக்டா அனலைஸ் பண்ணி சரியா கரெக்டா பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இடங்கள். சரி, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா மறுபடியும் கழுத்தை தான் செக் பண்ண போறோம். ஏன்னா கழுத்துல வரக்கூடிய பிரச்சனையினாலதான் நம்மளுக்கு சோல்டர் வந்து கலண்டு உழுகிறதுக்கு காரணமே. அதனால நான் மறுபடியும் நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடத்துல வைக்கிறேன். வச்சு, ஏன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா வைக்கக்கூடிய ஊக்குப்பட்டி, அதனால நம்ம இதை கணக்குல நம்ம எடுத்துக்க கூடாது. நம்ம இங்க இருந்து வச்சுக்கிறேன். வச்சு சரியா இருக்கான்னு பாக்குறேன். சரியா இருக்கா? ரெண்டுமே சரியா இருக்கு. நான் அப்படியே திருப்பியும் காமிக்கிறேன் உங்களுக்கு, நல்லா கவனிச்சு பாருங்க.
இந்த பாகோக்கி வைக்கக்கூடியது நம்ம எக்ஸ்ட்ரா வளர்த்து விட்டுருக்கிறதுனால அதை கணக்கில் எடுத்துக்கறல. பாருங்க, சரியா இருக்கு. இப்ப ரெண்டு நெக்குமே நம்மளுக்கு கரெக்டா இருக்கு. அடுத்து நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிடலாம். தோழர்களே, நம்ம வந்து பேக் தட்டை எடுத்துக்கிட்டோம். பேக் தட்டை எல்லாமே தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி நம்ம 14.5 இன்ச்சு பிளவுஸினுடைய உயரம் வச்சிருந்தோம். அப்ப கரெக்டா 14.5 இன்ச்சு இருக்கணும் நம்மளுக்கு. கீ பட்டிலாம் போனது இப்போ தச்சது போக இப்போ பாருங்க, சரியா 14.5 இன்ச்சு இருக்கு பாருங்க. கரெக்டா 14.5 இருக்கு. அரை இன்ச்சு சோல்டர் தச்சிருவோமா? இப்ப நம்ம இதையெல்லாம் கரெக்டா செக் பண்ணிக்கிறணும். செக் பண்ணி முடிஞ்சோடனே அதே மாதிரி நம்ம பேக் கழுத்து போட்டு இந்த மாதிரி தச்சிங்க அப்படின்னா இப்படி பேக் கழுத்தெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியா இருக்கான்னு. ரொம்ப சரியா இருக்கு. அடுத்து பாருங்க, இப்ப நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ண போறோம். ஷோல்டரை ஜாயின் பண்றதுக்கு நண்பர்களே நம்ம எவ்வளவு விட்டுருந்தோம்? 14 இன்ச்சு பிளவுஸினுடைய உயரம்னா அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோமா? இப்ப சரியா அரை இன்ச்சு அளவுக்கு தைக்கணும். நல்லா கவனிச்சு பாருங்க, நான் எப்படி தைக்கிறேன் ஷோல்டர் அப்படின்னு. இங்க வச்சிடுறேன். வச்சதற்கு அப்புறம் டேப்பை வச்சு அளந்துக்குருவோம் ஒரு தடவை. சரியா அரை இன்ச்சு இருக்கா? கேமராமேன் அரை இன்ச்சு இருக்கா? கரெக்டா இருக்கு. சரி, இப்போ நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம இந்த இடத்துலையும் அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது ஷோல்டர் லூஸ் ஏற்படக்கூடிய கஸ்டமர்களுக்கு இந்த மாதிரி நீங்க மார்க் பண்ணியே ஸ்டிச்சிங் பண்ணுங்க. பாருங்க, இப்போ நம்ம அரை இன்ச்சில் தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து இந்த ஷோல்டரையும் அதே மாதிரி தான் ஸ்டிச்சிங் பண்ண போறோம். ஸ்டிச்சிங் நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் ஷோல்டரை ஜாயின் பண்ணுவோம். இது உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் இதே மாதிரி பண்ணிக்கோங்க, இல்லை உங்கள் மெத்தடில் கூட நீங்கள் பண்ணிக்கிறலாம். ஜாயிண்ட் கரெக்டாக அரை இன்ச்சில் இருக்குது. சரியா? இப்போ நான் அரை இன்ச்சில் அப்படியே டாக்கா பண்ணி தைக்க ஆரம்பிக்கிறேன். இந்த இடத்துலயும் நம்ம அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணியதற்கு முன்னாடி 3 கிளாத்தையும் கரெக்டாக வச்சு அப்படியே தச்சு எடுத்துட்டோம். தச்சிட்டோமா? ஷோல்டர் பகுதியில் மட்டும் டபுள் ஸ்டிச்சிங் எப்பவுமே பண்ணிருங்க. ஏன்னா மார்பகம் வெயிட்டாக இருக்கும். அதனால டபுள் ஸ்டிச்சிங் பண்ணாதான் பிளவுஸில் வந்து அந்த ஷோல்டருடைய தையல் வந்து பிரியாமல் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடிச்சிட்டோமா? தச்சு முடிச்சதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம அரை இன்ச்சில் தான் தச்சிருக்கோமா அப்படிங்கிறதே நான் செக் பண்றேன். அரை இன்ச்சில் தான் நான் தச்சிருக்கேன். இங்கேயும் பாருங்க, அரை இன்ச்சில் தான் தச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த ஷோல்டரும் அரை இன்ச்சு தான் தச்சிருக்கேன். இந்த பக்கமும் அரை இன்ச்சு தான் தச்சிருக்கேன். தச்சு முடிச்சிட்டேனா? தச்சதற்கு பின்னாடி இப்போ நான் அப்படியே எடுக்கிறேன் பாருங்களேன். எடுத்து நான் இப்படி சுரண்டி விடுறேன். நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? தெரியவே செய்யாது. ரொம்ப நீட்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கும். சரி, ஜாயிண்ட் இப்போ வந்து நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கமும் நான் எடுத்து விடுறேன். எடுத்து விட்டு இதுலையும் பாருங்க, நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம்.
ஜாயின் பண்ணி முடிச்சோன்னா இதுவும் சேமா இருக்கா? அடுத்து நம்ம கையை வந்து ஸ்டிச்சிங் பண்ண போறோம். அதாவது பிளவுஸினுடைய சோல்டர் ஸ்டிச்சிங் பண்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தான் கையை ஸ்டிச்சிங் பண்றது முக்கியம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம ஹாம்கோல் பகுதி எல்லாத்தையுமே சரி பண்ணி முடிச்சுக்கிட்டோம். சரி பண்ணதற்கு பின்னாடி பேக் தட்டையும் ஃப்ரண்ட் தட்டையும் ஒன்னா இருக்கான்னு செக் பண்றேன் பாருங்க. ரெண்டுமே சேம் ஆயிருக்கு. நம்ம எதுலையுமே கட்டிங் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி இந்த பக்கமும் நான் காட்டுறேன் பாருங்க. ரெண்டுமே சேமா இருக்கு, எங்கேயுமே கட்டிங் பண்ண தேவையில்லை. இப்ப நம்ம கையை ஜாயின் பண்ணிடலாம். பாருங்க நண்பர்களே, நம்ம கையை வந்து ஏற்கனவே சென்டர் அர்க்காத் கட்டிங்லேயே காமிச்சேன். அதே மாதிரி குடஞ்சு கட் பண்ணதையும் காமிச்சேன்ல. இதுதான் ஃப்ரண்ட் பகுதியில் வரணும். இப்போ இதை தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போறோம். அடுத்து பாருங்க, ஷோல்டருடைய ஜாயிண்ட் இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல நான் உங்களுக்கு மார்க் பண்ணியே காமிக்கிறேன். இதுதான் ஷோல்டருடைய ஜாயிண்ட். சரியா வந்து நம்ம கையை சென்டர்ல குடஞ்சு கட்டிங் பண்ணியிருக்கோம் தெரியுமா? இந்த கட்டிங்கு இந்த அர்க்காத்தையும் கரெக்டா இந்த இடத்துல வச்சு ஷோல்டர் ஜாயின்ல கரெக்டா வைக்கணும். வச்சு நான் அப்படியே எடுத்துட்டு கொண்டு வந்து கையை ஜாயின் பண்றேன். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து இதை எந்த அளவுக்கு தைக்கணும், சரியா அரைஞ்சு நான் தைக்கிறேன் பாருங்க. கரெக்டா அரைஞ்சில் இருக்கு. இப்போ வந்து அப்படியே நான் அந்த ஹாஃப் இன்ச்சிலேயே தச்சுக்கிட்டு வர்றேன். நல்லா கவனிச்சு பாருங்க. ஹாஃப் இன்ச்சிலேயே தச்சுக்கிட்டு வரேன்னா இப்போ நம்மளுக்கு வந்து சோல்டர் கிட்ட வரப்போகுது. சோல்டர் கிட்ட வரும்பொழுது இந்த அர்க்காத்து இந்த சோல்டரும் ஒன்னா இருக்கணும். சரியா? நம்ம அதே மாதிரி தான் ஸ்டிச்சிங் பண்ணணும். கையை எந்த சூழ்நிலை இழுத்துடக்கூடாது. இழுக்காம அப்படியே லூஸ் கொடுத்து லூஸ் கொடுத்து தைக்கணும். இந்த பாருங்களேன், ஷோல்டருடைய ஜாயிண்ட் இந்த இருக்கு, கையோட ஜாயிண்ட் இந்த இருக்கு. கரெக்டா வருதா? கேமராமேன் நீங்க சொல்லுங்க, சரியா இருக்கா? சரியா இருக்கு. இப்ப பாருங்க, இப்ப நம்ம இந்த இடத்தையும் நான் உங்களுக்கு அரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா இங்கேயுமே நம்ம நிறைய பேர் தப்பு பண்றோம். அதனால இந்த இடத்தையும் அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலா அதுலயே நம்ம தைக்கிறோம் பாருங்களேன். ஓகே, அப்படியே தச்சு முடிச்சிட்டோமா? தச்சதற்கு பின்னாடி இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த பிசுறுகளை மட்டும் நான் கட் பண்ணி விட்டேன். அதே மாதிரி ரெண்டாவது கையையும் ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம். அடுத்த கையிலையும் சோல்டர் ஜாயிண்ட் தான் இருக்கு, அர்க்காத் பண்ண இடம் தான் இருக்கு. இப்போ நம்ம இந்த இடத்துல வச்சு அப்படியே என்ன பண்றோம், ஜாயின் பண்ண போறோம். ஹாஃப் இன்ச்சு தான் நம்ம முன்னாடி சொன்னோம்ல, அதே அளவு தான் இதுலையும் நம்ம மெஷர் பண்ணணும். நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னா, சோல்டர் கலருக்கு வருவதற்கு காரணமே நம்ம சரியான மெஷர்மெண்ட்டை கரெக்டா ஃபாலோ பண்ணாம கட்டிங் பண்ணி தைக்கிறதுனால வரக்கூடிய விளைவுகள் தான் இந்த சோல்டர் கலண்டு விழுந்து வெளியில பிரேசியர் தெரிகிறது. நல்லா சரியா அரைஞ்சு இந்த சோல்டர் இடத்துலனா நல்லா புடிங்க, நல்லா புடிச்சு தச்சா மட்டும்தான் கரெக்டா இருக்கும். அதே மாதிரி வந்து சென்ட்ரு டு சென்டர்லாம் கரெக்டா இருக்கணும். நம்மளுக்கு எந்த இடத்துலையும் பிசுறுகள் இருக்கக்கூடாது, எங்கேயும் சுருக்கம் வரக்கூடாது தைக்கும் பொழுது. அதெல்லாம் நம்ம கரெக்டா இருக்கான்னு தெளிவா பாத்துக்கிறோம். பாருங்களேன், எங்கேயுமே சுருக்கம் வராது. சரியா? இப்ப நம்ம இந்த இடத்துல ஓவர்லாக் போட்டுட்டு அளவு சட்டையை வச்சு அனலைன்ஸ் பண்ணிடுவோம். அடுத்து பாருங்க, நம்ம கை ஜாயின் பண்ண போறோம். கை ஜாயின் பண்றதுக்கு நம்ம அளவு பிளவுஸ் எடுத்துக்கிட்டோம். அளவு பிளவுஸை எடுத்து கரெக்டா வந்து அளவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். சரியா அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டேன்னா மார்க் பண்ண உடனே நான் அப்படியே மிஷினுக்கு கொண்டுட்டு போய் ஸ்டிச்சிங் பண்றேன். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அடுத்து பாருங்க, இந்த லெஃப்ட் கையில சோல்டர் ஜாயின் பண்ண பாருங்க, அந்த இடத்த இப்படி பிடிச்சிக்கிறேன். பிடிச்சி ஃப்ரண்ட் தட்டு எல்லாத்தையுமே இப்படி இழுத்துக்கிறேன். இழுத்துக்கிட்டு பேக் தட்டு எல்லாத்தையுமே சரி பண்றேன். சரி பண்ணிக்கிட்டு நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம அளவு சட்டையோடைய ஹாம்கோல் ரவுண்டை எடுத்துக்கிறணும். சரியா? ஹாம்கோல் ரவுண்டை எடுத்து சோல்டரோட சோல்டரா ஒன்னா வச்சு அப்படியே நான் மார்க் பண்றேன் பாருங்க. சரியா இந்த இடத்துக்கு வருது. இப்ப நம்ம இந்த அளவுல மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா இந்த அளவு சட்டை சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால இதே மெஷர்மெண்ட் தான் நம்ம பண்றோம். இந்த அளவு சட்டையை நம்ம தச்சது தான். இப்ப நம்ம அப்படியே ஸ்டிச்சிங் பண்றோம். ஸ்டிச்சிங் பண்ணிட்டோமா? ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி கரெக்டா சோல்டர்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். சோல்டர்லாம் இருக்கா இந்த மாதிரி சரியா பாருங்களேன். இந்த துணிலாம் ஆட்டோமேட்டிக்கா ஒதுங்கும். ஒதுங்குனா அப்படியே ஒதுக்கி விட்டுருங்க, இதெல்லாம் உள்ள இழுக்காதீங்க. இப்போ பாருங்க, நம்ம அப்படியே தச்சிட்டோம். அப்படியே நம்ம கொண்டு வந்து ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துடுறோம். எடுத்துட்டோமா? இப்ப இந்த தையலை பாருங்களேன், நல்லா ஸ்ட்ரைட்டா தச்சு முடிச்சிட்டோமா? தச்சு முடிச்சோம்னா இடையில நூல் வந்துருச்சு, அதனால நாங்க நூலை மாட்ட வேண்டிய சூழ்நிலை ஆயிருச்சு. கையில இருந்து ஹாம்கோல் அளவு பண்ணோம், கையினுடைய அளவு எடுத்தோம், ஹாம்கோலோட ரவுண்ட் அளவு எடுத்தோம், அப்படியே ஸ்ட்ரைட்டா கொண்டு வந்து முடிச்சிட்டோம். இப்ப அடுத்த சைடும் அதே மாதிரி தான் தைக்க போறோம். இப்ப பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம வந்து கரெக்டா அடுத்த கையையும் இந்த கை தைச்சோம்ல முதல் கை அதே அளவுக்கு வச்சு நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது நான் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி தான் நல்லா கவனிச்சு பாருங்க. சோல்டரை வந்து என் லெஃப்ட் கையில பிடிச்சிக்கிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன். சரி பண்ணி முடிச்ச உடனே நல்லா கவனிச்சு பாருங்க. மறுபடியும் அளவு சட்டையை எடுத்து கரெக்டாக ஹாம்கோலுடைய அளவு எவ்வளவு வருது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். சரியா இந்த இடத்துல இருக்கு, அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடும் சேமா தான் இருக்கணும். லெஃப்ட் அண்ட் ரைடுமே அந்த ஹாம்கோலுடைய ரவுண்டு வந்து சேமா இருக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, இப்போ நம்ம வந்து இந்த இடத்த எல்லாத்தையும் சரி பண்ணி கரெக்டா அந்த ஃப்ரண்ட் இரண்டு எல்லாத்தையும் இழுத்து வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு இப்போ நம்மளுக்கு தெரியுதா, ஆட்டோமேட்டிக்காவே ஒதுங்கிரும். இந்த சைடுலாம் ஆட்டோமேட்டிக்காவே ஒதுங்கிருது. அப்ப அது நம்மளுக்கு இந்த பிளவுஸுக்கு தேவையில்லாத ஒரு ஆணி, அதெல்லாம் வெட்டி தூக்கி போட்டுறணும். இப்போ நம்ம ஹாம்கோல் ரவுண்டு அப்படியே எடுத்தோமா, எடுத்ததுல இருந்து அப்படியே தச்சு ஸ்ட்ரைட்டா கொண்டு வந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டோமா? எடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, நான் மறுபடியும் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே.
எப்படி நம்ம தச்சிருக்கோம். தையல் வந்து ரொம்ப முக்கியம். கட்டிங் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தையல் முக்கியம். பாருங்களேன், நான் தையலை வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்கேன். மார்க் பண்ணியே உங்களுக்கு காட்டுறேன். இதுல இருந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கா? இப்போ நான் மறுபடியும் ஹாம்கோலுடைய ரவுண்டு உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு வருது அப்படின்னு நீங்களே பாருங்களேன். ஹாம்கோலுடைய ரவுண்டு ரொம்ப சரியா வந்திருக்கா? நம்ம இந்த மார்க் பண்ணியிருக்கோமா, அந்த இடத்துக்கிட்ட வந்துருச்சா? இப்போ உங்களுக்கு கட்டிங் டேபிளில் வச்சு இன்னும் நிறைய அனலைன்ஸ் சொல்ல போறேன். பாருங்க நண்பர்களே, 42 சைஸ் பிளவுஸினுடைய அனலைன்ஸை தான் உங்களுக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கேன். கழுத்து வந்து எப்படின்னா சோல்டர் தச்சு அவங்க பிளவுஸை போடும் பொழுது இப்படி கலண்டு உளுந்துரும். கலண்டு உழுகாம இருக்கணும் அப்படின்னா நம்ம கட்டிங் மெத்தேடும் ஸ்டிச்சிங் மெத்தேடும் அவங்க அளவுக்கு, அதாவது பிளவுஸை யாரு போடுறாங்களோ அவங்க அளவுக்கு சரியா நம்ம பண்ணணும். சரியா? இப்ப நம்ம இந்த பிளவுஸினுடைய முழு பினிஷிங்கையும் முடிச்சிட்டோம். ஆக்சுவலா பானா நெக்கு கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த ஊக்கு சைடு நான் இப்ப நெக்கை எடுத்திருக்கேன். இப்ப நம்ம அளவு சட்டையினுடைய நெக்கையும் எடுத்துக்கிட்டோம். சரியா இந்த பா நெக் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட எண்டில் நான் வைக்கிறேன். வச்சு அப்படியே கழுத்தினுடைய அகலத்தை சரியா இருக்கான்னு பார்க்குறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம புதுசா தச்ச சட்டையினுடைய முன் கழுத்தினுடைய அந்த சோல்டர் ஜாயிண்ட் இருந்தா இருக்கு, பழைய சட்டையினுடைய சோல்டர் ஜாயிண்ட் இருந்தா இருக்கு, கரெக்டா ஒரே அளவுல இருக்கு. இதுல என்ன சேஞ்ச் வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது வந்து we neck இந்த இடத்துல, இது வந்து ரவுண்ட் நெக், அவ்வளவுதான். அதே மாதிரி இப்ப நம்ம வந்து எஸ் கொக்கி வைப்போம் தெரியுமா, இந்த இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்ப நம்ம எஸ் கொக்கி வைக்கக்கூடிய இடத்துல இந்த சோல்டர் ஜாயிண்ட் இருக்கா, இந்த சோல்டர் ஜாயிண்டையும் நம்ம புதுசா தச்ச சட்டையினுடைய சோல்டர் ஜாயிண்டையும் ஒன்னா வைக்கிறேன். ஒன்னா வச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியுதா ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு? எந்த வித்தியாசமும் இருக்காது. இந்த அளவு பிளவுஸ் ரொம்ப ஃபிட்டிங்கா பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு வாடிக்கையாளர் சொன்னாங்க. அதனால நம்ம இதே அளவுல தான் கரெக்டா ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். இப்போ நான் மறுபடியும் ஹாம்கோலுடைய ரவுண்டையும் காட்டுறேன், நல்லா கவனிச்சு பாருங்க. சரியா இருக்கா? ரொம்ப பர்ஃபெக்டா நம்ம தச்சிருக்கோம். ஆக்சுவலா இந்த மாதிரி என்னுடைய கட்டிங் மெத்தேடு மாதிரி நீங்களும் ஒரு பிளவுஸை கட்டிங் பண்ணி நான் சொன்ன மெத்தேடை ஃபாலோ பண்ணி சரியா சோல்டர் கை எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி தைச்சீங்கன்னா பிளவுஸ் போடும் பொழுது இப்படி சோல்டர் இறங்காம ரொம்ப ஃபிட்டிங்கா நச்சுன்னு நிற்கும். சோல்டர் இறங்கி பிரேசியர் வெளியில தெரிகிற கம்ப்ளைண்ட் எல்லாம் வரவே வராது. ஹாம்கோலுடைய சுருக்கம் கம்ப்ளைண்ட் எல்லாம் வரவே வராது. தோழர்களே, 42 சைஸ் பிளவுஸினுடைய அளவு பிளவுஸையும் தச்ச பிளவுஸையும் ஒன்னா வச்சு நான் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி உங்களுக்கு காட்டினேன். ஆக்சுவலா சோல்டர் இறக்கம் என்பது நிறைய பேருக்கு வரக்கூடிய கம்ப்ளைண்ட் தான். நான் சொன்ன மெத்தடில் நீங்க ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்க. ஸ்டிச்சிங் பண்ணி பார்த்துட்டு நம்ம வீடியோவில் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து அந்த ஸ்டிச்சிங்கும் கட்டிங் மெத்தடும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குமேயானால் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன்.